சகோதயா பள்ளிகள் கூட்டமைப்பு சார்பாக 46வது ஆண்டு கால்பந்து போட்டிகள் காளப்பட்டி அண்ணன் பள்ளியில் நடைபெற்ற இதில் மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்பு. கோயம்புத்தூர் சகோதயா CBSE பள்ளிகளின் கூட்டமைப்பின் சார்பாக 46வது ஆண்டு கால்பந்து போட்டிகள் கடந்த 12ஆம் தேதி துவங்கி 2 நாட்கள் கோவை காளப்பட்டி பகுதியில் உள்ள அனன் பள்ளியில் நடைபெற்றது. மாணவர்களுக்கான கால்பந்து போட்டியாக நடைபெற்ற இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல் என்று பல்வேறு மாவட்டங்களில் உள்ள 64 சகோதயா ஸ்கூல் காம்ப்ளெக்ஸ் பள்ளிகளைச் சேர்ந்த அணிகள் கலந்து கொண்டன. முன்னதாக போட்டிகளை அனன் சர்வதேச பள்ளியின் தலைவர் ராமச்சந்திரன் துவக்கி வைத்தார். விறுவிறுப்பாக நாக் அவுட் முறையில் நடைபெற்ற போட்டிகளில் 12 வயதிற்கு உட்பட்டோருக்கான போட்டிகள் முதலிடத்தில் லிசியோ பள்ளி மாணவர்கள் பிடித்து கோப்பையை கைப்பற்றினர். மவுண்ட் லிட்ரஸி பள்ளி இரண்டாவது இடத்தையும், விவேகம் சீனியர் செகண்டரி பள்ளி மூன்றாவது இடத்தையும், அமிர்தா வித்யாலயம் பள்ளி நான்காவது இடத்தையும் பிடித்தன. தொடர்ந்து வெற்றி பெற்ற அணிகளுக்கு அனன் பள்ளியின் முதன்மை முதல்வர் சந்திரசேகரன், முதல்வர் நந்தகுமார் ஆகியோர் சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர்.
உட்கார் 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 உட்கார், எல்லாம் உட்கார். பின்னாடி போய் உட்கார்றா.
வா ஜெபின், ஆடி ஆடி ஜெபின். கவின் மேன் எடுத்து நில்லு. கம். ஏய் ஏய் ஏய், it's not a foul, huh? Goalkeeper. Easy, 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 easy. அடிச்சு பாருடா. Again, again.